பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தக்காளியும் அதே மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரே ஒரு பீஸ் சின்னதாக பட்டை, 2 கிராம்பு, ரொம்ப கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா அது தாளித்ததுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி அதில் சேர்த்து வணக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்குறப்ப அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு கொஞ்சம் அதிலேயே சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்தி அப்படியே வணக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா சுருண்டு வர்றப்ப அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் தேங்காய் துருவலும் இதில் வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் வாணலி வச்சுட்டு அதில் கடுகு கொஞ்சம் தாளித்ததுக்கப்புறமா இப்போ நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி விழுது வந்து அதில் கொட்டிருங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இது வந்து கொதித்த உடனேவே அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே போட்டு இறக்கிருங்க. சுட சுட சோத்தில் இந்த தக்காளி காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்ப டேஸ்ட்.